ஒரு காட்டை ஒரு சிங்கராஜா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவர் எவ்வளோதான் நல்லபடியாக ஆட்சி செஞ்சுட்டு வந்தாலும் அந்த காட்டில் இருக்கிற விலங்குகள் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கிட்டு தனித்தனியாகவே வாழ்ந்து வந்துச்சு. ஒரு ராஜாவா இந்த காட்டு விலங்குகளோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதே சிங்கத்துக்கு பெரிய வேலையா போச்சு. அதனால காட்டு விலங்குகளுக்குள்ள எப்படியாச்சும் நட்பை ஏற்படுத்திட்டோம்னா நம்ம நிம்மதியாக அரசாங்க வேலையை பார்த்துக்கலாம்னு நினைச்சது சிங்கம். ஒரு நாள் அந்த காட்டுக்குள்ள இருக்க நீரோடையில எங்கிருந்தோ வந்த பாம்பு கூட்டம் ஆக்கிரமிச்சுக்கிட்டதா சிங்கராஜாவுக்கு செய்தி வந்துச்சு. இதை கேட்ட சிங்கராஜாவுக்கு ரொம்பவே கோவம் வந்துருச்சு. இந்த காட்டில் வாழ்கிற எல்லா விலங்குகளுக்கும் பொதுவானது நீரோடை, அதை எப்படி ஒரு பாம்பு கூட்டம் உரிமை கொண்டாடலாம் அப்படின்னு கோவப்பட்டு நீரோடைக்கு போச்சு. அங்கிருந்த பாம்புகள் எல்லாம் மற்ற மிருகங்களை தண்ணி குடிக்காதபடி பாதையிலேயே படுத்துக்கிட்டு எல்லா மிருகங்களையும் பயம்புறுத்திட்டு இருந்தாங்க. இதை பார்த்த சிங்கராஜா ரொம்ப கோவப்பட்டு பாம்பு கிட்ட, இங்கிருந்து எல்லாரும் போயிடுங்க, இது எல்லாருக்கும் பொதுவான நீரோடை, எந்த ஒரு கூட்டமும் சொந்தம் கொண்டாட முடியாது, எல்லாரும் முதல்ல வெளில போங்க அப்படின்னு கத்துச்சு. இதை பொருட்படுத்தாத பாம்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கிருந்த சிங்கராஜாவையே விரட்ட ஆரம்பிச்சுதுங்க. எல்லா பாம்புகளும் ஒன்று சேர்ந்து சிங்கத்தையே கடிக்க முயற்சி செஞ்சுதுங்க. இது ரொம்ப ஆபத்தான விஷயம், இதை யோசிச்சு தான் முடிவு செய்யணும். இப்போதைக்கு இந்த இடத்த விட்டு போயிடுறதுதான் நல்லதுன்னு நினைச்ச சிங்கம் அந்த இடத்த விட்டு கிளம்பி வந்துருச்சு. சிங்கத்தையே ஒரு பாம்பு கூட்டம் துரத்தி அடிச்சிச்சுன்னு தெரிஞ்ச யானைகள் அங்க போய் பாம்புகள் எல்லாத்தையும் துரத்தி அடிச்சுட்டா நாம தான் இந்த நீரோடைக்கு சொந்தக்காரனா ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சு அங்க போச்சுங்க. யானைகள் ஒவ்வொரு பாம்பா மிதிச்சு சண்டை போட ஆரம்பிச்சுதுங்க. ஆனா ஆயிரம் கணக்கில் இருந்த பாம்புகள் யானை மேல ஏறி பயம் கொடுத்ததுனால யானைகள் பின்வாங்கிடுச்சு. அடுத்ததா வந்த கழுகுகள் கூட்டம் இந்த பாம்புகள் எல்லாத்தையும் பிடிச்சி அப்புறப்படுத்திட்டா இந்த காட்டுல நமக்கு நல்ல மரியாதை கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுது. அதே மாதிரி பறந்து வந்து பாம்புகளை கொத்தி தூக்கிட்டு போய் வேற இடத்துல விட்டுட்டு வர்றதுக்குள்ள அடுத்தடுத்து வந்த பாம்பு கூட்டங்கள் அந்த இடத்தையே பிடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுச்சுங்க. இதை எல்லாத்தையும் ஒரு மரத்தடியில் நின்று பார்த்துட்டு இருந்த நரி மந்திரிக்கு யோசனையாவே இருந்துச்சு. இந்த காட்டுல இருக்க மிருகங்கள் எல்லாம் தனித்தனியா பலம் வாய்ந்ததா இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாம இருக்கு. அதனாலதான் எங்கிருந்தோ வந்த ஒரு பாம்பு கூட்டம் பொது நீரோடைய ஆக்கிரமிப்பு செஞ்சு எல்லாருக்கும் தொல்லை கொடுத்துட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கிச்சு. உடனே சிங்கராஜாவை சந்திச்சு எல்லா மிருகங்களையும் கூப்பிட சொன்னுச்சு. அதே மாதிரி காட்டுக்குள்ள தண்டோரா போட்டு எல்லா மிருகங்களையும் சிங்கத்தோட குகைக்கு முன்னாடி வர வச்சுது சிங்கம். நரி என்ன சொல்ல போகுதுன்னு எல்லா மிருகமும் ஆவலோட காத்துட்டு இருந்துச்சு. உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்ல, அதனாலதான் வெளிக்காட்டுல இருந்து வந்த பாம்பு கூட்டம் உங்களை இப்படிலாம் திணறடிக்குது. அதனால நீங்க எல்லாரும் இந்த காட்டை விட்டு போயிடுங்க, உங்களால இந்த காட்டுக்கோ இந்த ராஜாவுக்கோ ஒரு பிரயோஜனமும் இல்ல அப்படின்னு சொன்னுச்சு. இதை கேட்ட எல்லா மிருகங்களும் வருத்தப்பட்டுச்சு. அரசே, இந்த மந்திரி சொன்ன மாதிரி எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைன்றதை ஒத்துக்கிறோம். இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வைங்க. நாங்க பிறந்து வளர்ந்த இந்த காட்டை விட்டு வெளியே போக எங்களுக்கு மனம் இல்லைன்னு சொன்னுச்சுங்க. இதை கேட்ட சிங்கராஜா, நரியாரே, எல்லா மிருகங்களும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா அந்த பாம்பு கூட்டத்தை துரத்தி அடிச்சிடலாம்னு கேட்டுச்சு. அதுக்கு நரி சொன்னுச்சு, கண்டிப்பா அரசேன்னு சொல்லிட்டு இந்த பாம்புகளோட பலம் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு கழுதை சொன்னுச்சு, அந்த பாம்புக்கு நிறைய விஷம் இருக்கு, அதே நேரத்துல பாம்புகள் கூட்டமா இருக்கு, ஒரு பாம்பு இல்லைன்னா இன்னொரு பாம்பு கடிக்க வருது, இதை சமாளிச்சிட்டோம்னா நம்ம அந்த பாம்புகளை துரத்தி விட்டுடலாம் அப்படின்னு சொன்னுச்சு.
இதை கேட்ட நரி, சரி அந்த பாம்புகளோட பலவீனம் எது அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ குரங்கு சொன்னுச்சு, இந்த பாம்புகள் முள்ளம்பன்றியை பார்த்தா சண்டைக்கு போகும், ஆனா முள்ளம்பன்றிகளுக்கு விஷம் இல்லாதனால பாம்புகளே அதிக தடவை ஜெயிச்சிருக்கு அப்படின்னு சொன்னுச்சு. உடனே நரிக்கு ஒரு புது யோசனை தோணுச்சு. அப்ப பாம்புகளோட மோதுறதுக்கு சரியான ஆளு முள்ளம்பன்றி தான், அதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து பலத்தை கொடுத்தோம்னா இந்த பாம்புகளை ஒரு கை பார்த்துடலாம்னு சொன்னுச்சு. இதை கேட்ட சிங்கராஜா, அது எப்படி நரியாரே, முள்ளம்பன்றிக்கு நம்ம உதவி வேணா செய்யலாம், அது எப்படி நம்ம அதோட பலத்தை கூட்டுறது அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த நரி சொன்னுச்சு, பாம்போட பலமான விஷயத்த நம்ம செயற்கையா முள்ளம்பன்றி கொடுத்துட்டோம்னா கண்டிப்பா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிச்சு. இதை கேட்டுட்டு இருந்த கரடி வேகமா முன்னாடி வந்து, அரசே எனக்கு ஒரு மூலிகை செடி தெரியும், அது ரொம்ப விஷம் கொண்டது, அதை வச்சு முள்ளம்பன்றியோட ஊசி மாதிரி இருக்கிற மேல்களுக்கு விஷத்தன்மை உண்டாக்கலாம்னு சொன்னுச்சு. உடனே எல்லா மிருகங்களும் கரடியோட சேர்ந்து காட்டுக்குள்ள போய் விஷத்தன்மை உள்ள மூலிகைகளை எடுத்துட்டு வந்துச்சு. ஒரு பெரிய இடத்துல மூலிகை செடியை போட்டு அது மேல யானையை நடக்க விட்டாங்க. அதனால அந்த மூலிகை செடியில இருந்த விஷச்சாறு வழிய ஆரம்பிச்சுது. அதை எடுத்து முள்ளம்பன்றி மேல பூசி விட்டுச்சு குரங்கு. மூலிகை விஷத்தை பூசிக்கிட்டு முள்ளம்பன்றி பாம்புகள் இருக்கிற இடத்துக்கு போச்சு. நம்ம கூட சண்டை போடுறதுக்கு புதுசா முள்ளம்பன்றிகள் கூட்டம் வந்திருக்குன்னு பார்த்த பாம்பு கூட்டம் கூட்டமா வந்து முள்ளம்பன்றிகளை சுத்தி வளைச்சுதுங்க. அப்பதான் முள்ளம்பன்றியோட முட்கள்ல இருந்த விஷம் பாம்பு மேல பட்டுச்சு. விஷம் பட்டதும் நிறைய பாம்புகள் மயக்கம் போட்டு விந்துச்சு. என்னடா இது, நாம தான் கொடிய விஷமுடையதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம், இப்ப இந்த முள்ளம்பன்றிக்கு எப்படி விஷம் வந்துச்சுன்னு நினைச்சு பாம்புகள் ரொம்ப பயந்து போச்சுங்க. நிறைய முள்ளம்பன்றிகள் கூட்டம் கூட்டமா வர்றதும், மயங்கி விழுந்த பாம்புகளை யானைகள் கூட்டம் மிதிச்சு நசுக்கிறதும், வேகமா வந்த பெரிய பாம்புகளை கரடி பிடிச்சு போடுறதுமா அந்த காடே ஒரு பெரிய போர்க்களமா மாறிடுச்சு. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம்னா நம்மளோட வம்சமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைச்ச பாம்பு கூட்டம் அந்த இடத்தை விட்டு கிளம்ப ஆரம்பிச்சுது. கொஞ்சம் கொஞ்சமா பாம்புகள் கூட்டம் காட்டை விட்டு வெளியே போறத பார்த்த மிருகங்கள் கூட்டம் ஒன்னு சேர்ந்து கொண்டாட ஆரம்பிச்சுதுங்க. அன்னையில இருந்து எல்லா மிருகங்களும் தங்களுக்குள்ள இருந்த விரோதங்களும் பகைகளையும் மறந்து ஒற்றுமையா வாழ்ந்து அந்த காட்டை வளமாக்குச்சிங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க.